அப்ப இந்த கேள்வியை பொறுத்தவரையில நாங்கள் ஒரு அடிப்படையை புரிந்து கொள்வோம். என்ன, அல்லாஹ் எவற்றை புனிதப்படுத்தினானோ அவற்றை நாம் முடிந்தவரை புனிதப்படுத்த வேண்டும். அப்படிதானே? அல்லாஹ் ஒன்றை புனிதம் என்று சொல்றான். அல்லாஹ் ஒன்றை புனிதம் என்று அறிவித்து விட்டால் அதை நாம் இயன்றவரை புனிதப்படுத்த வேண்டும், முடிந்தவரை புனிதப்படுத்த வேண்டும். குர்ஆன் புனிதமானது, அல் குர்ஆன் புனிதமானது. அல்லாஹ் சொல்கிறான், அதாவது வமன் யுஅல்லிம் ஷஆயிர் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களை புனிதப்படுத்தக்கூடியவர்கள் யாரு? தக்வாவுடைய உள்ளங்களுக்குரியவர்கள். தக்வாவுடைய உள்ளத்துல தான் இது வரும். அப்ப எனவே குர்ஆன் புனிதமானது. என் அருமையான சகோதரர்களே, இமாம் இப்னுல் ஹஜர் இப்னு ஹஜருல் ஹைதமி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், குர்ஆனுக்கு மேல் முஸ்ஹஃபுக்கு மேல் முஸ்ஹஃபை வைப்பதில் எந்த குற்றமும் கிடையாது. முஸ்ஹஃபுக்கு மேல முஸ்ஹஃபை வைக்கலாம், அதுல எந்த குற்றமும் கிடையாது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று முஸ்ஹஃபுக்கு மேல் குர்ஆனுக்கு மேல் வேறு புத்தகத்தை வைப்பதை அவர்கள் வெறுக்கிறார்கள். அறிஞர்கள் அதை வெறுக்கிறார்கள். ஹகீமு திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்ற போது அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனுடைய புனிதத்துவம், அந்த குர்ஆன் என்பது சும்மா விரித்து வைக்கப்படக்கூடாது. ஓதாம சும்மா என்ன செய்யறது, விரித்து வைக்கிறது, விரித்து வச்சுட்டு எங்கேயோ பேசி கொண்டிருக்குது. இந்த மாதிரி வேலை நாங்கள் குர்ஆனுக்கு செய்யக்கூடாது. அதே போன்று அன்லா யலா ஃபௌகஹு ஷைஅன் மினல் குதுப், வேறு எந்த புத்தகங்களையும் குர்ஆனுக்கு மேல நாம் வைக்கக்கூடாது. ஏன் என்று சொன்னால் குர்ஆன் தான் உயர்ந்தது. குர்ஆன் தான் என்னது? உயர்ந்தது. மின் சாயிரில் குதுப், எல்லா புத்தகங்களை விட அல்லாஹ்வுடைய நூல், அல்லாஹ்வுடைய அந்த வாக்குகள், அல்லாஹ்வுடைய கலாம், அதுதான் புனிதமானது, உயர்ந்தது. அதே போன்று இமாம் பைஹகி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபி ஜும்லத்தில் ஆதாப் மா கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தோடு ஒருவர் நடந்து கொள்ளக்கூடிய ஒழுங்குகள் என்ற அந்த பகுதி அவர் சொல்லும் போது சொல்கிறார்கள், அதாவது குர்ஆனுக்கு மேல் வேறு எந்த ஒரு புத்தகமும் வைக்கப்படக்கூடாது, ஆடையோ அல்லது வேறு ஏதாவது ஒன்றோ வைக்கக்கூடாது என்று ஷுஅபுல் ஈமான் என்ற கிரந்தத்தில் இமாம் பைஹகி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று அஷ்ஷேக் அப்துல் கரீம் அல் ஹுதைர் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த நவீன காலத்தில் உள்ள ஒரு அறிஞர், அவர்கிட்ட கேட்கப்படுது, இந்த குர்ஆனுக்கு மேல் வேறொரு புத்தகம் வைப்பது சம்பந்தமாக கேட்கப்பட்ட போது அவர்கள் சொல்கிறார்கள், அல் குர்ஆனு கலாமுல்லாஹ், குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், எனவே அதை கண்ணியப்படுத்துவது ஒவ்வொருவருடைய கடமை என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், அதற்கு மேல் எதையும் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. ஒருவர் நோக்கம் இல்லாமல் வச்சிட்டாரு, நோக்கம் இல்லாமல் வச்சார் என்று சொன்னா அவர் அல் காஃபில், அவர் மன்னிக்கப்படக்கூடியவர். ஒருவர் அறியாமையில் வைக்கிறார், அவரும் மன்னிக்கப்பட வேண்டியவர். ஆனால் ஒருவர் தெரிந்து அறிந்த நிலையில் வைக்கக்கூடாது, அது அனுமதிக்கப்பட மாட்டாது என்று அவர்கள் ஷரஹுல் உம்த உம்தத்துல் ஹக்காம் என்ற அந்த நூலிலே, அந்த விரிவுரையிலே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப நாம் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், குர்ஆன் என்பது கண்ணியமானது. இப்ப நாங்க பார்க்கிறோம், பள்ளிகளை கூட எழுதி போட்டிருக்கிறாங்க, குர்ஆனுக்கு நேரா நீங்க கால்களை நீட்டாதீங்க என்று போடுறாங்க. என்றால் என்ன நோக்கம்? இதுக்கு நேரடியாக ஹதீஸ் தாங்க அப்படியே கேட்கறது. இது புனிதமானது குர்ஆன். அப்ப அப்படி கால்களை நீட்டும் போது என்னது, அது ஒரு கண்ணிய குறைவாக தெரிகிறது. அப்ப அப்படியான விஷயங்கள் என்ன செய்யறது, தவிர்ந்து கொள்வது என்ற அடிப்படையில். அப்ப இந்த விஷயங்களை நாங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கலாம், அந்த கலாமுக்கு முன்னால் எதுவும் உட்படுத்தப்பட மாட்டாது, அப்படிதானே? ஆனா அது வாழ்க்கையில நிதர்சனமாக இருக்க வேண்டும். சிலவங்க சடங்குக்கு மட்டும் இதுல செய்வாங்க, இதுல இந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க. ஆனா எதை எதுல கோட்டை விடுவாங்கடா, அந்த கட்டளைகளை மீறுவாங்க துணிஞ்சு. அல்லாஹ்வுடைய கட்டளை அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்ல, அல்லாஹ்வுடைய சட்டத்தை விட வேறு சட்டத்துக்கு சிறப்பு கொடுப்பாங்க, முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளையை விட வேறு கட்டளைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அல்லாஹ் தடுத்தவற்றை அலட்சியப்படுத்துவாங்க. இது வந்து உண்மையான கண்ணியம். அது உண்மையான கண்ணியம் என்பது அந்த கட்டளைகள் அவைகளை செயல்படுத்துவது, அதுல நிற்பது, இதுதான். இது மிக முக்கியமான பகுதி. இந்த பகுதிக்கு பல மடங்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதே போன்றுதான் இந்த பகுதிகளும் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது இதற்குரிய பதிலாகும். வல்லாஹு ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவன்.